Voice of law viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ லேட்டஸ்டா சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் SM Subramaniam அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அந்த ஆர்டர் காப்பி என்னன்றது டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், அதை பார்த்துக்கோங்க. அது வந்து WP number 5399 of 2024. அது என்னன்னா, வாரிசு சான்றிதழ். ஒரு இறந்து போனவரோட வாரிசு சான்றிதழ் கேட்கும்போது உண்மைகளை மறைத்து தவறான தகவல்களை கொடுக்கிறது. Suppression of facts and furnishing false informations கொடுக்கிறது. அவங்க மேல வந்து சட்டப்படியா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வழக்கு என்னன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த மேட்டுப்பாளையம் வட்டத்திற்கு உட்பட்ட ஒருத்தர் வந்து, அவர் பேர் மாரண்ணன். அவர் வந்து இறந்து போன மாரண்ண கவுடர் அப்படின்றவருக்கு நான் மட்டும்தான் மகன், எனக்கு வாரிசு சர்டிபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மனு கொடுக்கிறாரு. அதை வந்து மேட்டுப்பாளையம் தாசில்தார் தள்ளுபடி செய்யறாரு. என்ன காரணம் சொல்றாருன்னா, அந்த இறந்து போன மாரண்ண கவுடருக்கு 4 குழந்தைகள், 2 ஆண்கள் 2 பெண்கள். அதாவது இந்த உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த மனுதாரர் ஒருத்தர், மேலும் ரெங்கம்மாள் அப்படின்னு ஒரு மகள், ராணி அப்படின்னு இன்னொரு மகள், அப்புறம் ரெங்கராஜ் அப்படின்னு இன்னொரு மகன், இப்படி 4 பேர் இருக்காங்க. இவர் வந்து அதெல்லாம் மறைச்சிட்டு மனு தாக்கல் செஞ்சிருக்காருன்னு சொல்லி இவருக்கு வாரிசு சான்றிதழ் அளிக்க முடியாது அப்படின்னு அவரோட மனுவை தள்ளுபடி செய்யறாங்க. அதை எதிர்த்து அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யறாரு. அந்த ரிட் மனுவில் நீதியரசர் SM Subramaniam அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இதன் மூலமா வந்து இந்த சொத்துக்கள் எல்லாம் மாறுது, இன்னைக்கு வேல்யூபிள் அதிக விலை மதிப்புள்ள சொத்துக்கள்லாம் இருக்குது, இந்த வாரிசு சான்றிதழ் வச்சு வித்துட்டு போயிடுறாங்க, அதனால பல்வேறு வழக்குகள் வருது. நீதிமன்றம் தொடர்ந்து இந்த மோசடியான வாரிசு சான்றிதழ்களின் அடிப்படையில் விற்கப்பட்ட சொத்துக்கள் மேல பல்வேறு வழக்குகளை, பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியுள்ளது. அதனால இனி வரும் காலங்களில் இது மாதிரி யாராவது வந்து உண்மைகளை மறைத்து தவறான சங்கதிகளை கூறி வாரிசு சான்றிதழ் கேட்டால் அவங்க மேல வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள், ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கணும், கிரிமினல் வழக்கு தொடரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்காக வந்துட்டு அவரே 17/4/2024 அன்னைக்கு வந்துட்டு கமிஷனர் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன், ஆணையாளர் வருவாய்த்துறை நிர்வாகம், அவரை வந்துட்டு சுயமோட்டோவா தன்னிச்சையாக இந்த வழக்கில் ஒரு பார்ட்டியா சேர்க்கிறாரு. சேர்த்துட்டு அவருக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்கிறாரு. அந்த டைரக்ஷன்ல என்ன செய்யறாருன்னா, இது எல்லாமே வந்து இந்திய தண்டனை சட்டம் IPC Indian Penal Code 177, 182, 199, 420, 467, 468, 471 இந்த பிரிவுகளின் கீழ் குற்றம், அண்டர் the above sections. அதன்படி வந்து இது குற்றம். இவங்க மேல வந்து தனிநபர் வழக்கு 200 CrPCல குற்றவியல் நடைமுறை சட்டம் 200 கீழ் தனியாக வந்துட்டு அந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் வழக்கு தொடுக்க வேண்டும். அது எதுக்காகனா suppression of facts and furnishing false information, அதுக்கு வந்துட்டு அவங்க மேல வழக்கு போடணும். இதை வந்துட்டு இந்த உத்தரவு கிடைக்கப்பெற்ற 5 வாரங்களுக்குள்ள ஒரு சர்க்குலர் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும், அதாவது தாசில்தார், RTO அவங்களுக்குலாம் ஒரு சர்க்குலர் அனுப்பணும். இது மாதிரி இவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. இது மாதிரி குற்றவியல் நடவடிக்கைகளை அந்த குறிப்பிட்ட எந்த அதிகாரிட்ட, தாசில்தார்கிட்ட இவங்க வந்து தவறான தகவல்கள் சொல்லி வாரிசு சான்றிதழ் கேட்கறாங்களோ அவங்க மேல அந்த அதிகாரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மனு தாக்கல் செய்யணும். அவ்வாறு செய்யாத பட்சத்தில் அந்த அதிகாரி மீது டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங்ஸ், ஒழுங்கு நடவடிக்கைகள், துறை ரீதியான நடவடிக்கைகளை அந்த அதிகாரி மேல எடுக்கணும். அவ்வாறு செய்யாத போது அவங்க மேல குற்றவியல் நடவடிக்கை எடுக்க முடியும். அவங்க மேலையும் கிரிமினல் கேஸ் போடணும் அந்த அதிகாரிகள் மீது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை நீதியரசர் பிறப்பிச்சிருக்காரு. அதனால இனி வரும் காலங்களில் அரசு துறை அலுவலகங்கள்ல தவறான தகவல்கள் கொடுக்கிறது, இருக்கிற தகவல்களை மறைக்கிறது, அனைத்து உண்மைகளையும் சொல்லாமல் மனு தாக்கல் செய்வது, இதெல்லாம் வந்து குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு உட்படும். உங்க எல்லார் மேலேயும் இது மாதிரி செயல்படும் நபர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ளவும். மேலும் அடுத்த சட்ட செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.